எல்லாருக்கும் வணக்கங்க. சாத்துக்குடி பொறுத்த வரைக்கும் மறுநாளுக்கு அப்புறம் தான் நல்ல காய் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு அனுபவம் கிடையாது. செடி வளர்க்குறேன், காய்க்கும்போது பறிப்பேன் அப்படின்ற மாதிரி தான். பட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் நான் எல்லாத்தையும் உணர ஆரம்பித்தேன். மழைக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா சாத்துக்குடி நிறைய காய் வச்சுருக்குதுங்க. எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா பூ பிஞ்சு காய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஒரு சில காய் வந்து செங்காயாக இருக்குது. இதை பாருங்கள், இதெல்லாம் கூட பெருசாயிருச்சு நல்லா. இன்னும் ஒரு ஒன் மந்தில் பறிக்கலாம். மினிமம் வந்து சாத்துக்குடி வந்துட்டு மூணு மாதம் அது வந்துட்டு பெருக்கிறதுக்கு. இதை பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு செங்காய் மாதிரி இருக்குது, கொஞ்சம் மஞ்சள் அடிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டு தரையில் தாங்க வச்சேன். ஒட்டு கிராஃப்டட் செடி தான் அது, செத்து போகிற கண்டிஷனில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எடுத்து மாடி தோட்டத்தில் வச்சேன். இது பாருங்கள், பரங்கிக்காய் மாதிரியே வச்சுருக்கு பாருங்களேன். இது காய் அகலமாக வருமா என்னன்னு தெரியல. பிஞ்சு பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் ஷேப்பில் இருக்குது. அது காய் எப்படி வச்சு பழம் வந்து எப்படி வருன்றதை கண்டிப்பாக அறுவடைப்பா நீங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா? பார்க்குறது ஒரு வித்தியாசமான டைப்பில் தானே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பாருங்கள், நிறைய அங்கங்கே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக காய் இருக்கும் பாருங்கள். ஆனால் எல்லாத்தையும் உங்ககிட்ட காமிச்சிக்க முடியல, ஏன்னா சுற்றி வரணும் செடி. இது வந்து பெரிய பேரலில் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் நிறைய செடி சுற்றியும் வச்சுருக்கிறதால வந்துட்டு என்னால் ரவுண்ட் அடித்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ரொம்ப தூரமாக நான் சுற்றிட்டு வரணும். அதனாலங்க எப்படியோ மாடி தோட்டத்தில் சாத்துக்குடி காய் கிடைக்கிறது, ச பழம் கிடைக்கிறது எவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா? அதனால் நீங்களும் இது மாதிரி செடி வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.